ஜான் எஃப் கென்னடி என்பவர் 35வது அதிபராக அமெரிக்கா நாட்டில் இருந்தவர். இவருடைய இறப்பு உலகெங்கும் பெரும் மர்மமாக இருந்தது. ஜான் எஃப் கென்னடியை லீ ஹார்வி ஆஸ்வால்டு என்பவரால் 1963ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் தேதி அன்று சுட்டுக் கொல்லப்பட்டார். லீ ஹார்வி ஆஸ்வால்டு காவலரால் கைது செய்யப்பட்டு இரண்டாம் நாளே ஆஸ்வால்டை யாரோ ஒரு மர்மமான நபர் சுட்டுக் கொன்றுவிட்டார். இப்பொழுது ஜான் எஃப் கென்னடி ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டார்? ஆஸ்வால்டை எந்த நபர் சுட்டுக் கொன்றது? அவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்ற விஷயம் தீராத மர்மமாக இன்றும் இருக்கிறது. அமெரிக்க நாட்டிற்கு ஜான் எஃப் கென்னடி அதிபராக இருந்த போது தான் அமெரிக்கா நிலவிற்கு முதன் முதலாக மனிதனை அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. சேஸ் வால்ட்டுக்கு நன்கு பிரபலமானவர் பார்படாஸ். இந்த இடத்தில் அமைத்திருக்கக்கூடிய சுடுகாடு நகரும் சவப்பெட்டிகளின் இடமாக மர்மம் கூறுகிறது. இந்த சுடுகாட்டில் சீல் வைத்த பின்னர் மர்ம சுடுகாட்டை ஒவ்வொரு முறையும் வால்ட் என்பவர் திறந்து பார்க்கும்போது சுடுகாட்டில் இருந்த சவப்பெட்டிகள் இருந்த இடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் இருப்பது மர்மமான தகவலாக வெளிவந்துள்ளது. கனடா நாட்டின் நோவா ஸ்கோட்டியா என்ற நாட்டின் பக்கத்தில் பல நூற்றாண்டுகளாக மர்மமான தீவு ஒன்று அமைந்துள்ளது. அந்த தீவில் கடற்கொள்ளையனாக இருந்த கேப்டன் வில்லியம்ஸ் உலகில் யாருக்கும் தெரியாத வண்ணம் அதிக விலைக்கு போகக்கூடிய ஒரு பொருளை ஓக் தீவில் மறைத்து வைத்துள்ளதாக மர்ம செய்தி வெளியாகியுள்ளது. அந்த பொருளை கண்டுபிடிக்க ஏராளமான செலவுகள் செய்து பல மக்கள் முயற்சியில் ஈடுபட்டனர்.